வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். இன்றிரவு மழை பெய்யும் சாத்தியம். அதிகரித்து செல்லும் தேர்தல் முறைப்பாடுகள். கிரிக்கெட் விளையாட தடை விதிக்கப்பட்ட நகரம். பொகவந்தலாவ பகுதியில் குளவிக்கொட்டு 7 பேர் வைத்தியசாலையில். தங்கத்தின் விலையில் இன்று வீழ்ச்சி. இனி விரிவான செய்திகள். நாட்டில் தங்கத்தின் விலை ஏற்ற இறக்கத்துடன் பதிவாகி வரும் நிலையில் இன்று சற்று வீழ்ச்சியடைந்துள்ளது. கொழும்பு செட்டியார் தெருவின் இன்றைய தங்கம் நிலவரப்படி 24 கேரட் தங்கம் 2,01,500 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. அத்துடன் 22 கேரட் தங்கம் 1,86,400 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் 24 கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 25,187 ரூபாவாகவும் 22 கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 23,300 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. பொகவந்தலாவ கெர்கஸ் வோல்ட் பகுதியில் குளவிக்கொட்டுக்கு இலக்கான 7 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பெருந்தோட்ட பகுதியில் தொழிலில் ஈடுபட்டிருந்தவர்களை இவ்வாறு குளவிக்கொட்டுக்கு இலக்காகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குளவிக்கொட்டுக்கு இலக்கானவர்களில் ஐவர் தோட்ட மருத்துவமனையிலும் ஏனைய இருவர் பொகவந்தலாவ பிரதேச வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பொகவந்தலாவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட இருவரில் ஒருவர் மேலதிக சிகிச்சைக்காக டிக்கோயா ஆதார வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான கடந்த 24 மணித்தியாலங்களில் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு 233 முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டுள்ளன. தேசிய தேர்தல் முறைப்பாடு முகாமைத்துவ மத்திய நிலையத்திற்கு 84 முறைப்பாடுகளும் மாவட்ட தேர்தல் முறைப்பாடு முகாமைத்துவ நிலையங்களுக்கு 149 முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. இதன்படி ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளின் எண்ணிக்கை 2460 அதிகரித்துள்ளது. தேர்தல் விதிமுறைகளை மீறியமை தொடர்பில் 2387 முறைப்பாடுகளும் வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் 11 முறைப்பாடுகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. கடந்த ஜூலை மாதம் 31ஆம் தேதி முதல் இதுவரையான காலப்பகுதியிலே இந்த முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் இன்றிரவு வேளைகளில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இவ்வாறு மழை பெய்யக்கூடும். அத்துடன் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் மணித்தியாலத்துக்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். கென்யாவில் உள்ள பாடசாலை ஒன்றில் நேற்று ஏற்பட்ட தீ விபத்தில் 17 மாணவர்கள் உயிரிழந்தனர். 13 பேர் பலத்த தீ காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நைரியில் உள்ள கில்சைட் என்டராஷா என்ற ஆரம்ப பாடசாலை ஒன்றிலே இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீ விபத்துக்கான காரணம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அந்நாட்டு காவல்துறை தெரிவித்துள்ளது. இதேவேளை பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது.
இனி விளையாட்டு செய்திகள். இத்தாலியில் மொன்பொல்கோன் நகரில் கிரிக்கெட் விளையாடுவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. குறித்த நகரம் இத்தாலியின் தனித்துவமான ஒரு இன அமைப்பை கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 30,000க்கும் அதிகமான மக்கள் தொகையை கொண்ட குறித்த நகரில் மூன்றில் ஒரு பங்கினர் வெளிநாட்டவர் என குறிப்பிடப்படுகிறது. அவர்களில் பெரும்பாலானோர் பங்களாதேஷைச் சேர்ந்த முஸ்லிம்கள் என வெளிநாட்டு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இனப்பாகுபாடு காரணமாக மென்பொல்கோன் நகர முதல்வரால் குறித்த பகுதியில் கிரிக்கெட் விளையாடுவதை தடை விதிக்கப்பட்டுள்ளதாக அங்குள்ளவர்கள் தெரிவிக்கின்றனர். அதேவேளை மீறுபவர்களுக்கு எதிராக அபராதம் விதிக்கப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக குறித்த பகுதியில் உள்ளவர்கள் புறநகரங்களுக்கு சென்று கிரிக்கெட் பயிற்சிகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகிறது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.